Taste Daily. Taste the Daily.
Arulmurugan, தொழில்நுட்ப துறையில திமுக செய்தது என்ன, அதிமுக செய்தது என்ன?
தொழில்நுட்பத்துறையில் அதிமுக செஞ்சது என்னன்றதை முதல்ல நாம் பார்த்துருவோம். 2020 ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா டிஎல்எஃப் அதில் வந்து செகண்ட் ஐடி பார்க்குக்கு வந்து edappadi palanisamy ஐயா வந்து பண்ணியிருக்காங்க. அதே 2020 ஜூன் மாதம் வந்து ஆவடி டைடல் பார்க் அதுக்கு அடிக்கல் நாட்டி அது ப்ராக்ரஸ் பண்ணியிருக்காங்க. அதே வருஷத்துலேயே ஒரே ஆண்டில் பார்த்தீங்கன்னா 3 திட்டம் இந்த கோயம்புத்தூரில் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் 114 க்ரோர்ஸில் இது எல்லாத்துக்கும் அடிக்கல் நாட்டுறாங்க. அடிக்கல் நாட்டி ப்ராக்ரஸ் பண்ணுறாங்க. சார் சொல்கிறாங்க நில எடுப்பு இதெல்லாம் தாமதமாச்சுன்னு கிடையாது. இதெல்லாமே ஃபண்டிங் பண்ணி கட்டுமான பணிகள் தொடங்கி அதெல்லாம் நடைபெற்று வந்த நிலையில தான் ஆட்சி மாற்றம் வருது. ஆட்சி மாற்றம் வந்ததுக்கப்புறம் இவங்க ப்ராக்ரஸ் பண்ணி அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற கண்டிஷன் வர்ற திட்டத்தை மட்டும்தான் இவங்க டக்குன்னு பட்டி டிங்கரிங் பார்த்து நாங்கள் திறந்து வச்சோம், நான் எங்கள் திட்டம்ன்ற மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் இவர் போட்டிருக்கிற சட்டை இவரது இல்லை, அந்த மாதிரி படையப்பா ஸ்டைலில் தான் இவங்க வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இதில் இவங்க இந்த 3 திட்டமே அதிமுக அரசாங்கத்தினுடைய ஆட்சியினுடைய ஒரு பெருமையை நமக்கு வந்து காட்டுது. ஒரே வருஷத்துல 3 டைடல் பார்க்குக்கு அடிக்கல் நாட்டி அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தணுன்ற ஒரு முனைப்பு இருக்கு இல்லையா, அதுதான் இங்க பார்க்கணும். அப்போ இவ்வளவு பேர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை சார் சொன்ன மாதிரி அந்த 2 tier cities, second tier cities இருக்கு இல்லையா, இப்போ அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல பண்ணணும், நம்ம வந்து இங்கே சென்னையிலே கூட பண்றாங்க, ஆவடியில் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது இது வந்து ஒரு ப்ராட் மைண்டடான ஒரு திட்டம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வராது. ஏன் வராது அப்படின்னு கேட்டிங்கன்னா,
இல்ல, நீங்க இவ்வளவு திட்டங்கள் சொல்றீங்க, ஆனா மோகன் என்ன சொல்றாரு, அதிமுக ஆட்சியில எதுவுமே செய்யல அப்படின்லாம் பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அவங்களால வந்து நாங்கள் இந்தந்த திட்டத்தை கொண்டு வந்தோம்னு சொல்ல முடியாது. இத்தனை பேருக்கு நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்றது ஒரு அறிக்கையை வாசிக்கிறாங்களே தவிர இதுக்கான ப்ரூஃப் இதோ எங்ககிட்ட இருக்கு, இந்தாங்க ப்ரூஃப் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து இவங்களால கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மேடம் சொன்ன மாதிரி அங்கே வந்து மோடி போகிறாரு, அதானிக்காக வந்து எல்லா நாட்டிலையும் சுற்றுப்பயணம் பண்ணி பிஸ்னஸ் வாங்குறாரு. இங்கே இவர் போகிறாரு, என் குடும்பத்துக்கு என்ன பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைக்கு ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு பணம் வர முடியுமா? இவர் வந்து என்ன பண்றாரு, தன் குடும்பத்துக்கு சார்ந்த தொழில்கள், இவங்க தொழில் முதலீடு தொழில் முதலீடுன்னு சொல்லும் போது மக்கள் நலன் சார்ந்த தொழில் முதலீடு என்ன பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல பேபி எலக்ட்ரானிக்ஸ்னு ஒரு கடை வச்சிருந்த ஒரு ஆள் தான் இன்னைக்கு வந்து சென்னை மாநகரத்தினுடைய ஒட்டுமொத்த நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறையில வந்து பெரிய மன்னனா வலம் வர்றார். இவர் யாரு? எப்படி இவ்வளவு சீக்கிரம் ஒரு பேபி எலக்ட்ரானிக்ஸ்ன்ற ஒரு கடையை வச்சிருந்தால் திடீர்னு இவ்வளவு பரந்த பெரிய அளவு கோடிக்கணக்கில் வியாபார ஸ்தலத்தை எப்படி உருவாக்க முடியும்? இங்கதான் நீங்க பார்க்கணும். இது மக்கள் சார்ந்த தொழில் திட்டமா இவங்கெல்லாம் பண்றது அப்படின்றது.
ஆனா நீங்க தொழில் திட்டங்களை பத்தி பேசுறீங்க, அவங்க அறிக்கையில சொல்றாங்களே, அதாவது திமுக முதலமைச்சர் என்ன பண்றாருன்னா 29 திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிப்புல சொல்றாங்க. தொழில்துறை அமைச்சர் சொல்றாரு 301 திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு தொழில் திட்டங்களுக்கு அப்படின்னு. இவ்வளவு திட்டங்களை பண்றதா அவங்க அறிக்கை வெளியிடுறாங்க தானே, நீங்க ஒண்ணுமே பண்ணல அப்படின்றீங்க.
இது எல்லாமே வெறும் பேப்பர் தான். நான் நம் எதிர்கட்சி தலைவர் கேட்கிறாரு, நீங்க ஒயிட் பேப்பர் கொடுங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒயிட் ஏன் உங்களால கொடுக்க முடியல? நீங்க பண்ணியிருந்தா தானே கொடுக்கறது. நீங்க என்ன பண்றீங்க? பேப்பர்ல வாசிக்கிறீங்க. உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ரெண்டு விஷயம் பண்றீங்க. உங்க குடும்பத்தினுடைய முன்னேற்றத்தை நீங்க வந்து கணக்கு பண்ணிட்டு நீங்க என்ன பண்றீங்க, திராவிட மாடல்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பிரச்சனையை உருவாக்குறீங்க, அந்த பக்கம் வந்து இன்னொருத்தவங்க வேற மாடல்னு சொல்லிட்டு பிரச்சனையை உருவாக்கி மக்கள் நலன் சார்ந்த ஒரு திட்டத்தையோ எதையுமே முன்னெடுக்காம மக்களை முட்டாளாக்குற வேலையை தான் இவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் திட்டம்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இவங்க குடும்பத்திற்கான திட்டத்தை மட்டும்தான் இவங்களால செயல்படுத்தவே முடியும். மக்கள் நலனுக்கான செயல்படுத்தக்கூடிய திட்டம் இவங்க பண்ணியிருந்தா, சார் சொன்னாங்க கோயம்புத்தூர்ல வந்து ஏன் இவங்களால கோவை பெல்ட்ல வந்து குறைஞ்சபட்சம் இவங்களால வந்து ஒரு அசம்பிளி எலெக்ஷன்லயாவது நாங்க இவ்வளவு சீட்டு வந்து ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இவங்களால சொல்ல முடியுமா? கொங்கு ஏன் தொழில்துறையில முன்னணியில இருக்கிற கொங்கு மண்டலம் ஏன் அதிமுக கோட்டையா இருக்கு? அப்போ இதுவே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உண்மையை வந்து சொல்லிருச்சு. அப்போ அதிமுக மட்டுமே தொழில்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனாலதான் அங்க அது அதிமுக கோட்டையா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்க இந்த மாதிரி நாங்க குறைஞ்சபட்சம் டெல்டா விவசாயிகளுக்காவது இவங்க நன்றியோட இருந்திருக்காங்களா? வேளாண் மண்டலமாக அறிவிச்சது எதிர்கட்சி தலைவர். ஆனா இன்னைக்கு அங்க என்ன நடக்குது? காவிரி நீர் வந்து ஒரு ஒரு மேலாண்மை ஆணைய கூட்டத்துல வீடியோ காலிங்ல தான் இவங்க போறாங்க. நேர்ல போயிட்டு கூட்டணி அரசாங்கத்துக்காக விவசாயிகளை அடமானம் வைக்கும் செயலில் தானே இவங்க இருக்கிறாங்க இன்னைய வரைக்கும். அப்புறம் நான் டெல்டா விவசாயின்னு எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு குறுவை சாகுபடி போயிடுச்சு, சம்பா போயிடுச்சு, அங்க விவசாயி ஃபுல்லா வயிற்றுல ஈர துணியை கட்டிக்கிட்டு தூங்குறாங்க. ஆனா இவங்க வந்து என்ன சொல்றாங்க, இன்னைக்கு ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல மாப்பிள்ள இவர் சபரீசன் வந்து 1000 கோடி முதலீடு பண்றாரு. அப்ப உங்க குடும்பம் மட்டும் தானே வளமா இருக்கு. நீங்க தொழில்துறை நீங்க முதலீடுன்னு சொல்றது உங்க குடும்ப முதலீடை வந்து நீங்க தொழில்துறை முதலீடுன்னு சொல்லலாமா? நீங்க மக்களுக்கு என்ன மாதிரி நீங்க தொழிலுக்கு
நீங்க சொல்றது மாதிரி தொழில் முதலீடுகளாகட்டும் இல்ல தொழில் திட்டங்களாகட்டும் குறைவா தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தொழில்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க இத்தனை அடிக்கல் நாட்டியிருக்கோம், இத்தனை திட்டங்கள் தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சில சதவீதங்களை அதிகரிச்சு சொல்றாங்க.
நீங்க
இதெல்லாம் மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு தெளிவா தெரியுது, இவங்க வந்து வெறும் வெற்று அறிவிப்பு நாயகர்கள் அப்படின்றது வந்து இவங்களை பத்தி மக்களுக்கு தெளிவா தெரியும். நீங்க எங்ககிட்ட நிதி இல்லைன்னு சொல்றீங்க, நிதி இல்லாத நீங்க எப்படி இத்தனை திட்டத்தை நிறைவேற்ற முடியும்? நீங்க ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்க பெருந்த மின் கட்டண உயர்வு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, ஒன்று ஒன்றையும் நீங்கள் ஏற்றுறீங்க. நீங்கள் இன்னொன்று இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரோம். நீங்கள் நம்மக்கிட்ட வந்து வீட்டில் வந்து மின் கட்டண உயர்வு, நாங்கள் மின் கொள்முதல் விலையெல்லாம் உயர்த்திருக்கு, அதனால வந்து மின் கட்டண உயர்வுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு அறிக்கை வந்திருக்கு யூஎஸ்லேருந்து, நீங்கள் வந்து அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்கியிருக்கிறதுக்கு நீங்கள் ஊழல் பணம் வாங்கியிருக்கீங்கன்னு ஒரு சில அரசாங்கத்தை குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அமெரிக்கன் கவர்மெண்ட்டு. அப்போது நீங்கள் எக்ஸஸ் விலை கொடுத்து வாங்குற மின்சாரத்துக்கு பொதுமக்கள் பலிகடா ஆக்கணுமா? இதுதான் நீங்க ஆட்சி நடத்துற லட்சணமா? கேள்வி இது வந்து முக்கியமான கேள்வி. நீங்க மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு ஒரு மக்கள் மேலேயும் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஒரு ஆண்டும் மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க. இதுக்கு காரணம் நீங்க பொறுப்பில்லாம அரசு நடத்தி, பொறுப்பில்லாம மின்சாரத்தை அதிக விலை கொடுத்து வாங்கி மக்கள் தலை மேல நீங்க வந்து சுமையை கூட்டுறீங்க. இதானே இதுக்கான உண்மை. அமெரிக்க அரசாங்கத்துக்கு தெரிகிற உண்மை ஏன் இந்திய நீதிமன்றங்களுக்கோ இந்திய அரசாங்கத்துக்கோ தெரியாம போச்சா?
இல்ல, அப்ப மக்கள் என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டு மக்கள் நம்புவாங்க அப்படின்றதுனால திமுக என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்காங்களா?
பிஜேபியும் இவர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலன் சார்ந்த எதையுமே நாம் செயல்படுத்த தேவையில்லை. தொழிலதிபர்கள் குறிப்பிட்ட ஒரு வட்டம், என் குடும்பம், என் குடும்பத்திற்கு வேண்டப்பட்ட தொழிலதிபர்கள், இவர்கள் வளர்ச்சியை பார்த்தால் நமக்கு போதும். மக்கள் நலன் சார்ந்து இவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கிடையாது. சார் சொன்னாங்க அம்மா உணவகத்தெல்லாம் நாங்கள் வந்து சீரம் சிறப்புமா செயல்படுத்துறோம்னு சொன்னாங்கன்னு சொல்றாங்க. மேயர் பிரியா வந்து மாநகராட்சி கூட்டத்தில் சொன்னாங்க, அம்மா உணவகத்தில் வருகை தருபவர்கள் எண்ணிக்கை குறைந்து விட்டது, அதனால் அதற்கான
கடைகள் மூடப்பட்டது.
தொகை வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மழை சமீபத்தில் பெஞ்சது இல்லையா, ஒரு நாள் மழைக்கே சென்னை வந்து சின்ன பின்னமாச்சு. அந்த மழையில அன்னைக்கு வந்து அம்மா உணவகத்தில் உணவு அருந்தியவர்களின் எண்ணிக்கை பல லட்சம். அப்போ அடித்தட்டு மக்களின் உணவு பஞ்சத்தை, உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஒரு கொண்டு வந்த ஒரு திட்டத்திற்கு அதை செம்மைப்படுத்த உங்களுக்கு நிதி ஒதுக்க திராணி இல்லை. ஆனால் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு நீங்க டேப்லெட் தரோம், அதுக்கு பணம் தரோம், இதுக்கு பணம் தரோம்னா நீங்க சொல்றீங்க. அப்போ நீங்கள் மக்கள் சார்ந்த திட்டங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? நீங்க தொழில் வளர்ச்சிக்கு நீங்க
இல்ல, இப்ப நீங்க சொல்றத பத்தி என்ன கேள்வி வருதுன்னா, இப்ப ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஓராயிரம் பொய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் பண்றாங்களா திமுக?
அவர் சொல்வார் இல்லையா, ஏக்கர் கணக்குல பொய் சொல்றீங்களேன்னு. ஏக்கர் கணக்கில் இல்ல, இவங்க ஹெக்டேர் கணக்குல பொய் சொல்றது தான் திமுகவோட வரலாறா இருக்கு. நீங்க பொய்யை சொல்லுவாங்க, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே பொருத்தமான ஒன்று. ஏன்னா அறிக்கையை படிச்சுட்டு புள்ளி விவரத்தை படிச்சுட்டு அந்த புள்ளி விவரம் நிதர்சனமா அது பொய்யா அப்படின்னு மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள நம்ம அடுத்த பிரச்சனைக்கு போயிரும். அதுக்குன்னு அவங்களுக்குன்னு ஒரு வட்டத்தை வச்சிருக்காங்க. அது மக்களை வந்து ஏமாத்துறதுக்காக அந்த வட்டம் வந்து எப்படி செயல்படணும்னா, சின்ன பிரச்சனையை வந்து இதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்காக அவங்க வந்து வேற ஒரு உப்பு சப்பு இல்லாத பிரச்சனையை பெரிய பிரச்சனையா பேசுவாங்க. ஆனா மக்கள் சார்ந்த பிரச்சனையை பேசுறதுக்கான ஆளை இவங்க வந்து அந்த அணுகுமுறையே இவங்க கிட்ட இருக்காது. முதல்ல மக்களை எப்படி ஏமாத்தணும் அப்படின்றத மட்டும்தான் இவங்க பார்ப்பாங்க.
அருள்முருகன்,
இல்லை, இது ஒண்ணுக்கு மட்டும் பதில் சொல்லிடுறேன் மேடம்.
தொழில் வளத்துல
தோல்வி தோல்வின்னு சொல்லிட்டு இருக்காரு. கருணாநிதி 71ல இருந்து அவர் மறையும் வரை 11 எலெக்ஷன்களை சந்தித்தார். அதில் வெறும் 4 எலெக்ஷன்ல மட்டும்தான் ஜெயிச்சிருக்காரு. 7 எலெக்ஷன்ல தன் வாழ்நாளில் தோல்வியை கண்டவர் கருணாநிதி மட்டுமே அப்படிங்கிறதை நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இன்றைக்கி சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் பல ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் சாப்பிடலன்னு சொல்கிறாங்க.
அருள்முருகன்
இல்ல இல்ல, நீங்க தனித்து போட்டிட்டு 37 தொகுதியில ஜெயிக்கிறவங்களுக்கும் என்ன கூட்டணி வச்சுக்கிட்டு நாங்க 38 தொகுதியில ஜெயிக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாங்க பல பேரோட சேர்ந்து ஓட்டமா ஓடி நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றோம் வீரனா, இல்ல தனியா போய் நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றோம் வீரனான்றதான் இதுல கேள்வி.
கருத்தை சுருக்கமா சொல்லிடுங்க.
என்ன நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சொல்றதை விட புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு 66 தொகுதி, நான் 30 வருஷம் அரசியல்ல வந்து எனக்கு அனுபவம்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் வந்து எலெக்ஷன்ல நின்னாரு. ஆனா புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு குறுகிய காலத்துல அதிமுகவுக்கு தலைமை பதவிக்கு வந்து 66 சீட்டு ஜெயிக்கிறதே ஒரு பெரிய விஷயம். இவங்க வரலாறு தெரியாம நீங்க தோத்துட்டீங்க தோத்துட்டீங்கன்னு சொல்றாங்க. அது 2026 அந்த வரலாறு இவங்களுக்கு புரிஞ்சிடும். அது வரைக்கும் நாம இவங்களை பேச்சை கேட்டுதான் இருக்கணும். பட் இவங்க அப்படிதான் பேசுவாங்க, ஏன்னா இவங்களுடைய சுபாவமே அப்படிதான். அப்புறம் சார் சொன்னாங்க, தொழில்துறையில வந்து நாங்க வந்து பண்ணாத திட்டமே கிடையாதுன்னு சொல்லிட்டு பீக் கவர் கட்டணம் என்ற ஒரு மின் கட்டணத்தை இவங்க போட்டதுனால இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எவ்வளவு தொழிற்சாலை மூடப்பட்டு தொழில் முனைவர் ஃபுல்லா நடுத்தெருவுக்கு வந்து ஸ்கிராப்ல மெட்டீரியல் போட்டிருக்காங்க. இந்த ஆட்சியினுடைய சாபக்கேடு இதெல்லாம். இவங்க சொல்றாங்க மக்களுக்கு நலத்திட்டங்களை நாங்க கொடுத்தோம், மனசாட்சியோட பேசலாமா? மனசாட்சியோட யாரா இருந்தாலும் பேசணும். நீங்க இந்த பீக் அவர் கட்டணம்னு சொல்லி எத்தனை பேரோட வாழ்க்கையை நீங்க வந்து நாசமாக்கி இருக்கீங்க. தெளிவா பேசணும். பேசினா வந்து நம்ம வந்து
கருத்துக்கு நன்றி. திமுக என்ன பண்ணாங்க, அதிமுக என்ன பண்ணாங்க அப்படின்றத 2026 சட்டமன்ற தேர்தலில் பார்த்துடலாம்.